வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். தமிழ்ல எத்தனையோ இலக்கண இலக்கியங்கள் இருந்தாலும் அதை அத்தனையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஐம்பெருங்காப்பியங்களோட கதை சுருக்கமாவது எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நான் அந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரமும் மணிமேகலையோட கதையும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால குண்டலகேசி அப்படின்ற ஒரு அறியப்படாத காப்பியத்தை பத்தி உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். குண்டலகேசி அப்படின்ற இந்த கதையை எழுதினவர் நாதகுத்தனார். இவருடைய ஆண்டு பத்தாம் நூற்றாண்டு. இந்த குண்டலகேசி கதை எப்படி இருக்கும்னா, ஒரு பெண்ணின் வலிமையை பத்தி சொல்ற மாதிரி இருக்கும். ஆஹ் இந்த கதையோட ஆரம்பம் எப்படி இருக்கும்னா, ஒரு திருடனை அந்த நாட்டு வீரர்கள் எல்லாம் அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி இந்த கதையோட ஆரம்பத்தை வச்சிருப்பாங்க. இந்த கதை எப்படி போகும், அதோட கதை சுருக்கம் என்ன அப்படின்றத நான் அடுத்த காணொளியில போடுறேன். அது வரையும் கொஞ்சம் காத்திருங்க. இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ் மகள்.